ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். அண்டப்பொழுகு ஆகாச புழுகு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்படி நிறைய இந்த புழுகு பொய் புரட்டு இதுக்கு நிறைய வார்த்தைகள் வந்து நம்மக்கிட்ட முன்னோர்கள் வார்த்தைன்ற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையும் இருக்குது. என்ன தெரியல, திமுகவில் இப்போ சமீபமாக இருக்கக்கூடிய சிலருக்கு வந்து ஏதோ மண்டை குழம்பிடுச்சு, அதுவும் அதிகமாக குழம்பிடுச்சுன்ற நிலைமைக்கு வந்திருக்கு. என்ன காரணம்னு தெரியல அவங்களுக்கு. கள நிலவரம் வேறு மாதிரி இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக பொய்யா சொல்லிட்டு இருக்கிறோம், எப்படியாவது சொல்லி இந்த மாதிரி நம்ம வந்துடணுன்ற உச்சக்கட்ட பயத்தினுடைய வெளிப்பாடா அப்படின்லாம் தெரியல. மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஆர்எஸ் பாரதி அமைப்பு செயலாளர் திமுக சொல்கிறாரு. திடீர்னு பார்த்தாக்கா எல்லாருக்கும் அப்படி புல்லரிச்சு போச்சு. Udhayanithi அவர்களுக்கு எம்ஜிஆருக்கு அவர்களுக்கு என்ன செல்வாக்கு இருந்ததோ அது அந்த காட்டிலும் நல்ல செல்வாக்கு அவருக்கு இருக்கிறது. தமிழகத்தில் மோடியே வந்து போட்டியிட்டாலும் கூட இங்கே வந்து ஜெயிக்கலாம் முடியாது. ஏன் அப்படி சொன்னார்? மோடி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது என்ன கேட்டிங்கனாக்கா, ரெண்டு பேருமே சும்மா அவர் ஏன் நடுராத்திரியில் சுடுகாட்டுக்கு வரணும் மோடி இங்கே, இப்படி பல கேள்வி இருக்குது. அவர் ஏன் இங்கே வரணும், பல கேள்வி இருக்குதுல்ல. இவங்க ஏன் அவங்க சண்டை போட்டுக்கணும் இல்லை. போன மாதம் கேட்டிங்கனாக்கா வாங்க வாங்கன்னு போய் வரவேற்று பெட்ரோல் மாதம் லைட்டே தான் வேணும், கேலோ விளையாட்டுக்கு பிரதமரே தான் வேணும். congress பல மாநிலத்தில் ஆண்டுக்கிட்டு இருக்கு, அங்கே எதுவும் கூப்பிடவே இல்லை. பாஜக ஆளக்கூடிய மாநிலத்திலே கூட அந்த விளையாட்டு போட்டிக்கு பிரதமரே தான் வரணும்னு நின்று கூப்பிட்டுட்டு வரல. திடீர்னு இவர் போகிறாரு, இங்கேருந்து Udhayanithi அவருக்கு உடனே பிரதமர் நேரம் கொடுக்குறாரு. உடனே அவங்க அப்பா வந்து அடுத்தது உடனே அவர் போகிறாரு. அவர் வந்து இந்த மாநாட்டுக்காக சந்திக்க போகிறோம், அதுக்கு சந்திக்க போகிறோன்றார். உடனே உடனே பார்க்குறாங்க. அவரும் வேலையெல்லாம் விட்டுட்டு மெனக்கிட்டு வந்து அதுக்குன்னு ஒரு சார்ட் போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இப்போ ரெண்டு மூணு நிகழ்ச்சி தொடர்ச்சியாக கலந்துக்கிட்டு போகிற மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க. நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெட்ரோல் மாசு லைட்டே தான் வேணும், எங்களுக்கு பிரதமரே தான் அந்த விளையாட்டுக்கு வேணும்னு கூட்டின்னு வர வரைக்கும் நல்லா இருக்குது. அப்புறம் பார்த்தா நாங்கள் முதல்வரை பாஜகவை எதிர்க்கிறோம், ஆளுநரை எதிர்க்கணும், இப்படி ஒரு ட்ராமா போடுறாங்க. ரஜினி ஒரு படத்தில் சொல்லுவார்ல, கியாரே செட்டிங்கா அப்படின்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் தோணுது எனக்கு. இவங்க ஏதோ உண்மையாக சண்டை போட்டுக்கிற மாதிரிலாம் தோணலை. சும்மா இப்படி அலம்பல் பண்ணி இந்த எலெக்ஷன் வரப்போகிற எலெக்ஷனில் இந்த சிறுபான்மையினர் ஓட்டு இருக்குல்ல, முஸ்லீம் கிறிஸ்தவருடைய ஓட்டு வழக்கம் போல் அது அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் திமுகவுக்கு வந்துடணும் அப்படின்னு பெரிய ஒரு செட்டப்பாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது. இந்த பக்கம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் பாரதி சொல்கிறாரு வந்துட்டு மோடியே இங்கே வந்து போட்டியிட்டாலும் கூட ஒன்றும் தேராது அப்படின்றாரு. சரி, அது அவர் வந்து நின்று பார்க்கட்டும், போட்டியிட்டு இவங்க வந்து ஜெயிக்கட்டும், அது வேறு விஷயம். எம்ஜிஆருக்கு இருந்த செல்வாக்கை விட Udhayanithi க்கு இருக்குதான் தமிழ்நாட்டில். அதனால் ஒரு முகநூலில் பதிவு போட்டிருந்தோம், அப்படி ஒரு செல்வாக்கு இருக்குதுன்னு நீங்கள் ஒன்றும் செய்வானா. இன்றைக்கி தேதிக்கு இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இருக்குல்ல, கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம்னு, அங்கே போய் ஒரு மணி நேரம் ஒரு உட்கார வச்சுருங்க, வேறு ஒன்றும் செய்ய வேணாம். அதுவும் மாலை நேரத்துக்கு பிறகு இரவு வெளியூர்லேருந்து வர பேருந்துகள்லாம் வந்து இறங்குதில்லை, என்ன பண்ணுறாங்கன்றது இருக்குல்ல. அவங்க வந்து இவரை பார்த்துப்பாங்க, எம்ஜிஆர் எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க, இல்லை கருணாநிதியை மதிக்கிற அளவுக்கா, ரெண்டில் எதனா ஒன்று தெரிஞ்சிடும்.
இவரே சொல்கிறாரு, கருணாநிதியை மதிக்கிற அளவுக்கு உதயநிதியை மதிக்கிறார்கள், கருணாநிதிக்கு இருந்த செல்வாக்கை விட உதயநிதிக்கு செல்வாக்குறதுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலை. ஏன்னா கருணாநிதிக்கு செல்வாக்கு இல்லை அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிட்டார் ஆர்எஸ் பாரதியை. மக்கள் கழுவி கழுவி ஊற்றுவாங்க, எதுக்கடா ஒரு பெரிய இனத்துரோகி இப்படிலாம் சொல்லுவாங்க, எதுக்கடா சொல்லிட்டு எம்ஜிஆருக்கு போயிட்டார். எம்ஜிஆருக்கு இருந்த செல்வாக்கு மாதிரி Udhayanithi. என்ன சொல்கிறதுன்னு தெரில, மண்டை ரொம்ப குழம்பி போச்சு, என்ன தெரில. ரொம்ப ஒன்றுமே வேணாம், ஒரே ஒரு சோதனை, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போய் நேராக ஒரு பிள்ளையார் மாதிரி ஒரு மணி நேரம் உட்காந்துருக்க சொல்லுங்கள் உதயநிதியை. எம்ஜிஆர் எந்த அளவுக்கு மதிக்க மதிக்கிறாங்க, இல்லை இவர் எந்த அளவுக்கு மதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும்னு நான் போட்டிருந்தேன். ஏன் அப்படிலாம் பேசுகிறாங்க, என்ன அவங்களுக்கு வந்துச்சு? படிப்படியாக ஒரு பெரிய பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாங்களே என்னன்னு. இவர் ஆர்எஸ் பாரதியினுடைய பொய் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம், அடுத்தது இன்னொருத்தர் இருக்கிறாரு நம்ம ஆ ராசா. அவருக்கு என்னன்னே தெரில, டூ ஜி மேல்முறையீடு அங்கே வே போட்டு வேகம் எடுக்கிறாங்கன்னு இப்போ தெரிஞ்ச உடனே அவருக்கு ரொம்ப மண்டை குழம்பி போச்சுன்னு தெரில. வார்த்தைகள் நிறைய விடுறாரு. எம்ஜிஆர் வந்து ஒரு லூஸு அப்படின்றாரு. எதுக்கு எங்கள் ஆள் தலைவர் அவர் மேலே நிறைய மரியாதை வச்சுட்டு இருந்தார், அது கலைஞர் வந்து எம்ஜிஆர் மேலே மரியாதை நிறைய வச்சுக்கிட்டு இருந்தார், நாங்கள் லூசுன்றார் பேசும்போது, நாங்களாம் அப்படி இல்லைன்ற மாதிரி. இதே இந்த வார்த்தையே அதிமுகவில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு முன்னாள் மந்திரி எம்ஜிஆர் தான் கருணாநிதியை ரொம்ப மதிப்பார், நாங்களாம் மதிக்க மாட்டோம், இருந்தாலும் ஒரு லூசு கருணாநிதி அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? தலைவர்களை பொதுவாக மதிக்கணும், ஒரு தலைவர் இன்னொரு தலைவர்களை மதிக்கணும். இந்த அடிப்படை பண்பு கூட இல்லாமல் அரசியல் களத்தில் நீங்கள் வெறுப்பு அரசியல் பேசி பேசி அந்த சமூகத்தை சீரழிச்சிட்டு வந்தீங்க. வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் குடும்பம் வளர்ந்தது, நீங்கள் வளர்ந்தது, உங்கள் சொத்து வளர்ந்துருக்குது, தாண்டி ஒரு பெரிய சாதனை ஒன்றுமே இல்லை. எம்ஜிஆர் எப்படி இந்த சமூகத்தில் இருந்துட்டு போனார், அந்த மனிதனை போயிட்டு அவர் மேலே நிறைய விமர்சனங்களுக்கு அது வேறு விஷயம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் வயதான ஒரு எண்பது தொண்ணூறு வயது இருக்க பாட்டிகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர்னாவே அப்படி மதிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு போன ஒரு மனுஷனை போயிட்டு கருணாநிதினு போய் அங்கே சொல்லுங்கள் நீங்கள், அதே அந்த கேள்வி பாட்டி என்ன என்ன கெட்ட வார்த்தையில் சொல்லி திட்டுதுன்னு பாருங்கள். இதை புரிஞ்சிக்காமல் அவர் சொல்கிறாரு, எம்ஜிஆர் வந்து கலைஞர் வந்து மதித்தார் எம்ஜிஆரை, நாங்களாம் மதிக்கிறதுக்கெல்லாம் இல்லை, லூசு மாதிரின்னு பேசுகிறீங்க. அதே இந்த வார்த்தையை பேசினா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லி பாருங்கள், நினச்சி பாருங்கள். அதிமுக காரன் இதை விட மட்டமாக பேசினா எப்படி இருக்கும் கருணாநிதி அப்படின்னு. அதை தாண்டி ஒரு பெரிய பொய்யை சொல்கிறாரு. அதை கேட்டோடனே எனக்கு ரெண்டு நாளாக ஒரு மாதிரி இருந்தது, என்னடா இப்படிலாம் நடந்திருக்குமான. முதல் பொய் வந்து காலம் முழுக்க காந்தியை எதிர்த்த பெரியார் அவர் தான் பிறகு சொன்னார், காந்தி தேசம் என்று வர வேண்டும், இந்த சுதந்திரம் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவுக்கு என்னென்னா காந்தி தேசம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னவரே பெரியார் தான் அப்படின்றார். சுதந்திரமே வேணான்னு எதிர்த்துட்டு இருந்தவர், சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு துக்க நாளுன்னு சொன்னவர், அப்புறம் எப்படியா வந்து காந்தி தேசம்னு பேர் வைக்க சொல்லுவார்? இதுவே முரண்பாடாக இருக்குது இல்லையா? பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்லணுமா இல்லையா? காந்தி தேசம்னு இவர் தான் சொன்னாரா இந்தியாவுக்கே பெரியார். ரெண்டாவது பொய்யை சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் சீனிவாச ஐயங்கார்னு மயிலாப்பூரில் congress கமிட்டி தலைவராக இருந்தாராம்.
அப்போ காந்தி வந்தார். காந்தி வந்து அவர் வீட்டில் தங்குறப்ப, அவர் காந்தி வந்து நான் பிராமின், தங்குறப்ப என்னதான் இருந்தாலும் நீ நான் பிராமின் திண்ணையிலே படுக்க வச்சுட்டாராம். யார்? ஒரு பெரிய அளவில் சுதந்திரத்துக்கு போராடிட்டு இருக்கிற இந்தியாவே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய தலைவரை காந்தியை இந்த congress கமிட்டி தலைவர் சீனிவாச ஐயங்கார் அப்படின்றது திண்ணையிலே படுக்க வச்சுட்டாராம் அப்படின்னு ஆ ராசா சொல்கிறார் கண்டுபிடிச்சி. அதுக்கு பிற்பாடு வந்து பெரியார் வந்து எல்லா பார்ப்பனர்களும் நடுங்கி ஓடுனாங்க காந்தி கிட்ட. என்னன்னாக்கா பெரியார்னு ஒருத்தர் வந்து இந்த பிராமணர்களுக்கு எதிராக சங்கம்லாம் கட்டிட்டு இருக்கிறாரு, தாங்க முடியல அவரால், அவர் பண்ணுற புரட்சி இருக்குது, அடே அப்பா அண்ட காகாசம் அபு காகாசம் திறந்துரு சிசின்னு பார்ப்பனர்களுக்கு எதிராக அப்படியே புரட்சி படை கட்டிக்கிட்டு வராரு, தாங்க முடியல அப்படின்னு ஓடுனாங்களாம். அதுக்கு உடனே காந்தி சொன்னாராம், இல்லை இல்லை அது வந்து சரியாக தான் செய்திருக்கிறாரு, நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் வீட்டுக்கு போனேன், திண்ணையிலேயே தான் படுக்க வச்சார் அந்த ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார். அதுக்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நான் திரும்ப நான் வந்து நானும் மனைவி கஸ்தூரிபாவும் போனோம் சேர்ந்து. அப்போ வீட்டுக்குள்ளே வரைக்கும் விட்டார், அடுக்களை வரைக்கும் விட்டார் என்ன. அப்போ அந்த மாற்றத்துக்கு காரணம் பெரியார் தான், அதனால் அவர் சரியாக தான் பண்ணுறாரு அப்படின்னு பெரியாரை பற்றி காந்தியே சொன்னார் அப்படின்னு ஒரு பெரிய உருட்டு. பச்சை பொய். படித்தவன் சொன்னான்னா சூதுவாதம் செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்னு பாரதியார் சொன்னார்ல. ஆ ராசா அப்படி தான் தொடங்கி இருக்குதுன்னு தெரியல அவர் கிறகம். ஒரு பொய்யை பொருந்து சொல்ல வேணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் மயிலாப்பூரை சேர்ந்த பார்ப்பனர் ஐயங்கார் சீனிவாசர் அவர் தான் congress கமிட்டி தலைவர்ன்றீங்க. நீ என்ன மனுஷனே தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் congress கமிட்டிக்குள்ளே சேர்றாரு. அதனுடைய அவர் ஆஸ்தான நண்பர் குருவாக மதிக்கப்பட்ட ராஜாஜி பார்ப்பனர் பேச்சு கேட்டுன்னு congress இல் சேர்றாரு. இருபத்தி ரெண்டுலேயே அவருக்கு வந்து congress கட்டிய கமிட்டி தலைவர் பதவியை கொடுத்துட்டாங்க உடனே. அப்போ இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் தான் இருக்கிறாரு. அப்போ ஒரு முரண்பாடு வருது. கல்யாண சுந்தரம் இருந்தார், அவர் திருவிக்கா, அவர் தான் congress கமிட்டி தலைவர், இவர் இருந்தார். சில காரணங்களுக்காக முறை முரண்பாடு வருகிறது. உடனே இடஒதுக்கீடு பிரச்சனையெல்லாம் நான் பேசுகிறேன், அது அவங்களுக்கு பிடிக்கல பார்ப்பனர்களுக்கு. பார்ப்பனர்கள் ஆதிக்கம் நிறைய இருக்கிறது, அதுலேயும் ஒரு பொய் நிறைய இருக்கிறது. அதனால் வந்து அது தனியாக பேசுவோம். அதனால் வந்து என்னென்னா உடனே நான் வெளியேறிட்டுன்னு வந்துடுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில். இருபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தாறு வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் சுயமரியாதை இயக்கம்னு ஒன்று வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. நல்லா கவனிங்க மக்களே, இருபத்தி அஞ்சு வரைக்கும் தமிழ்நாடு congress கமிட்டிக்கு தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈவே ராமசாமி நாயக்கர் தான். அப்போ பெரியார்லாம் கிடையாது. இந்த நாயக்கர் தான் அப்போ தலைவராக இருக்கிறாரு. தலைவராக இருக்கும்போது தான் இருபத்தி நாலில் காந்தி வராறாங்க. வந்தோடனே congress கமிட்டி தலைவர் சீனிவாச ஐயங்கார் வீட்டில் படுத்துட்டு இருக்கிறாங்க. அது என்ன பொறுத்தது? சத்தியமூர்த்தி பவனில் என்னென்ன காலகட்டம்னு ஒரு ரிஜிஸ்டார் இருக்குது, போய் பாருங்கள், எடுத்து பாருங்கள், படிங்க, வரலாறை படிங்க.
சொல்கிறதே பொய் இல்லை. முதல்ல சீனிவாச ஐயங்கார் அப்போ தலைவராக இல்லை, தலைவராக இருந்ததே பெரியார். பெரியார் இருக்கும்போது, அது ஈவே ராமசாமி தலைவராக இருக்கும்போது அவர் அந்த மாதிரி படுக்கை இடம் இல்லாமல் இருந்தாருன்னா அதுக்கு கேவலப்பட வேண்டியது, வெக்கப்பட வேண்டியது ஈவே ராமசாமி நாயக்கர் தானே. என்னடா நம்ம தமிழ்நாட்டுக்கு தலைவராக இருக்கிறோம், டெல்லியிலேருந்து வராரு காந்தி மகாத்மான்னு சொல்கிறாங்க, அவரை வந்து ஒரு ஐயங்கார் வீட்டில் திண்ணையில் படுக்க வச்சுக்கிறதுக்கு பொறுப்பு ஈவே ராமசாமி நாயக்கர் தானே ஏற்கணும். இப்படி பார்த்தாலும் இது இது உதைக்குது இல்லை. ஆக அவர் சீனிவாச ஐயங்கார் இருந்ததுன்றதும் பொய், இப்படி நடந்துச்சுன்னு சொல்கிறதும் பொய். அந்த நேரத்தில் வந்து இவர் congress கமிட்டி தலைவராக இருந்தார் இருந்தார்ன்ற உண்மையை வேற மறைச்சிருக்கீங்க. இவ்வளோ பித்தலாட்டம் இதில். அடுத்தது இன்னொன்று சொல்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்துட்டு கம்யூனல் ஜீவோ கொண்டு வந்தவர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தான். புரியுதுல? congress கமிட்டி தலைவராக, congress கட்சி தலைவராக தான் இருந்தார். அப்போ வந்துட்டு அவர் தான் வந்து நாடு முழுக்க வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தாலும் இங்கே வந்துட்டு கம்யூனல் ஜீவோ, தாழ்த்தப்பட்ட பட்டியலின பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாருக்கும் ஓபிசி எல்லாருக்கும் இடஒதுக்கீடு கொண்டு வந்த ஒரு முன்னத்தீவிர, அதையும் பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து எதிர்த்தார்கள். அதை வந்து உடைச்சதே பெரியார் தான். ஏ ஒரு நியாயம் வேணாம், எல்லாத்துக்குமா பெரியாரை சொல்லிட்டு இருப்பீங்க. இதை கொஞ்சம் கேளுங்களேன். இதை எல்லாத்துக்குமே பெரியார் ஸ்டிக்கர், எல்லாத்துக்குமே பெரியார் ஸ்டிக்கர், பெரியார் தான். அது என்ன என்ன நடந்தது வரலாறு அப்படின்னா, congress என்ற ஒரு மா மனிதனை, காமராஜர் என்ற பெரும் மனிதனை வந்து நீங்கள் மறந்துட்டீங்க, அந்த இடத்துல மறைச்சிட்டீங்க, வரலாற்றை திரிச்சிட்டீங்க, புதைச்சிட்டீங்க. அந்த சட்டம் கொண்டு வந்தது அவர் தான் கொண்டு வந்தார் ஓமந்தூர் ராமசாமி. அது வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியலின எஸ்சி எஸ்டிங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அது வந்து ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டில் நடக்குது. இந்திய அரசியல் சாசன சட்டம்லாம் வந்துடுச்சு அப்போ நாற்பத்தி ஏழு சுதந்திரத்துக்கு பிறகு. அப்படி இருக்கும்போது முதன் முதலாக அந்த இடஒதுக்கீடு இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ செண்பகம் துரைராமன்கிற ஒருத்தர் வந்து போயிட்டு நீதி மருத்துவக் கல்லூரிக்கு வந்து விண்ண விண்ணப்பிக்கிறாங்க. அவங்களுடைய மனு ஏற்கப்படலை. அவங்க உடனே இங்கே ஒரு இடஒதுக்கீடு இருக்குது, யார் ஓமந்தூர் ராமசாமி கொண்டு வந்த இடஒதுக்கீடு இருக்குது, இந்த அடிப்படையில் ஓபிசியில் வந்து எனக்கு கிடைக்காம போச்சு. இந்திய அரசியல் சாசன சட்டம் கொண்டு வந்துட்ட பிறகு இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது சட்டப்படி குற்றம், எனவே பழைய முறையை நீக்கிட்டு புதிய முறையில் எனக்கு வந்து மருத்துவ சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு வழக்கு போடுறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த வழக்கில் வந்துட்டு அரசியல் சாசன சட்டம் வந்துட்ட பிறகு ஓமந்தூர் ராமசாமி கொண்டு வந்த கம்யூனல் ஜீவோ எடுபடாது, அது அது செல்லாது அப்படின்னு சொன்னோடனே பிற்படுத்தப்பட்ட முக உயர்ந்த மற்ற எல்லாருக்குமே வந்துட்டு பெரிய சிக்கல் அங்கே வருது. இது இங்கே மட்டும் இல்லை, நாடு முழுக்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஓபிசி இப்படி எல்லா மக்களுக்கும் ஒரு நெருக்கடி வருது. அப்போ எல்லா இடத்துலையும் கண்டன குரல் வருது. இங்கேயும் ஒரு பெரிய எதிர்ப்பு மாநாடு. அதற்கு பெரியார் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து போராட்டம் நடத்தினார். எல்லாம் சேர்ந்து நடத்துறதுல அவர் முக்கியத்துவம் கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் போராட்டம் நடத்தினதாலவே ஒரு திருத்தம் வந்து விட்டது, சட்ட திருத்தமா அப்படின்னா கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கி நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே காரணம் naam tamilar கட்சி Seeman தான். ஏன்னா எல்லாத்துக்கும் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்துங்கிறார். அதனால் இந்த அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயமும் Seeman தானே ஒத்துப்பீங்களா நீங்கள்? சரி வேணாம், இயக்கமாக இருக்குது, இதுனாச்சும் அரசியல் கட்சி இயக்கமாக இருக்கிற ஐயா பே மணியரசன் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ மணியரசன் போராடுறாரு, அதனால தான் திமுக Stalin அரசு எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு இருக்குன்னு நீங்கள் ஒத்துக்குவீங்களா? இதே போல தான் அன்றைக்கி பெரியார் போராடினார். என்ன நடந்ததுன்னா, அன்றைக்கி வந்து congress கமிட்டி தலைவராக இருந்தவர், தேசிய அளவில் இருந்தவர் வந்துட்டு உங்களுக்கு பெருந்தலைவர் காமராசர், டெல்லியில் பிரதமர் நேரு இருந்தார். congress கமிட்டியுடைய மொத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அதிக எண்ணிக்கையில் அவங்க இருந்தாங்க, கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க. காமராஜர் அவர்கள் தான் நேராக நேராக டெல்லிக்கு போயிட்டு நேருவை சந்தித்து, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, அது நாடு முழுக்க எல்லாருக்குமே பிசி எம்பிசி எல்லாருக்குமே ஒரு பொது பிரச்சனை தான், சட்ட திருத்தம் கொண்டு வந்தாச்சு, நடைமுறைப்படுத்திட்டோம், அதுக்குள்ளார ஒரு பெரிய சிக்கல் இருக்குது இப்போ அப்படின்னு முதல் சட்ட திருத்தம் சுதந்திர இந்தியாவில் சட்ட திருத்தம் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்ட புத்தக வரைவை கொடுத்த பிறகு, அது ஏற்கப்பட்ட பிறகு அதில் முதன் முதலாக சட்ட திருத்தம் கொண்டு வந்தது. நாடாளுமன்றத்தில் வந்து அதிகமான வேட்பாளர்கள் தேர்வு செய்து வாக்கெடுப்பு நடத்தி அதை பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பி அந்த திருத்தத்தை கொண்டு வருவாருக்கு பேர் சட்ட திருத்தம். அப்படி கொண்டு வந்தது தான் முதல் இடஒதுக்கீடு திருத்த சட்டம். அதை நிறைவேற்றுறதுக்கான காரணமாக இருந்தது congress கட்சி நேரு, பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டது பெருந்தலைவர் காமராஜர். இதெல்லாம் இல்லையா, இவர் இங்கே போராடினாரா உடனே நேரு பயந்துக்கிட்டு கொடுத்துட்டாரா? என்ன அயோக்கியத்தனமான பித்தலாட்டம். அந்த congress கட்சி சேர்ந்தவர்கள்லாம் அதை பேசவே மாட்டாங்க. அவங்கள தட்டி எழுப்புனா கூட வந்துட்டு congress கட்சியில் எங்களுக்கு தலைவர் வந்து ராகுல் காந்தி எல்லாம் Udhayanithi தான்ற அளவுக்கு வந்துட்டாங்க இன்னைக்கு. எப்போ உங்கள் ஆஃபீஸ் எங்கப்பான்னு கேட்டீங்கன்னா எங்களுக்கு அறிவாலயம் தான் ஆஃபீஸ்ன்னுவாங்க, சத்தியமூர்த்தி பவன் கிடையாது அவங்களுக்கு. இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, எந்த நேரம் பார்த்தாலும் அறிவாலய மந்திரமே ஓதிக்கிட்டு இருப்பாங்க. congress கட்சியினுடைய வரலாறை பற்றி, பெருந்தலைவர் காமராஜனுடைய அந்த பெரிய சகாப்தம் என்னெல்லாம் செய்ததுன்ற பற்றி ஒரு வார்த்தை கூட செய்ய மாட்டாங்க. இந்த சமூகத்து இங்கே வந்து சமூக நீதியை ஒழுங்காக செய்துக்கிட்டு இருந்ததே பெருந்தலைவர் காமராஜர் தான். அதுக்கு பிற்பாடு வந்த திராவிட கட்சி சுத்தமாக செய்யலைன்னு ஒரு முறை கூட இந்த congress கட்சி எங்கேயும் பேசினதில்லை. மானரோசம் இருக்குதான்னு தெரியல, எல்லாத்தையுமே திருடி அவங்க பேரை ஸ்டிக்கர் ஓட்டுறாங்களே, இது எப்படி விட்டு கொடுக்குறது மாதிரி கூட அவங்க கிட்ட கிடையாது. ஒரே ஒரு மானஸ்தர் இருக்கிறார் அந்த கட்சியில், திருச்சி வேலுசாமி, பல முறை பேசியிருக்கிறார், இதெல்லாம் காமராஜர் செய்த சாதனை அப்படின்னு பேசியிருக்கிறார். அப்படியாப்பட்ட மனிதருக்கு அந்த கட்சியில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. ஏன்னாக்கா அதை கொடுத்தாக்க கட்சி வளர்ந்துடல congress கட்சி. அதனால் அறிவாலயம் அதெல்லாம் விரும்பாது. அறிவாலயத்துக்கு அணுக்கமாக இருக்கிறவங்கள தான் வச்சுக்கோ. அப்படியாத்த அரசியல் தான் கட்சிக்குள்ளே போயிங்க congress குள்ளே, அது வேணாம் விடுங்க, அது வேற விஷயம். இவ்வளோ பெரிய பெய்ய பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாரு a rasa. இதோட பெரிய கொடூரம் என்னன்னாக்கா, அடுத்தது சொன்ன பொய் இருக்குது பாருங்க, அதுதான் அது. இந்த வார்த்தையை கேளுங்க நீங்கள். வ உ சிதம்பரனார் அவருடைய பையனுக்கு வேலை வேணும்னு பெரியார்கிட்ட போய் நின்னாராம் கடைசி காலகட்டத்தில். யாராவது இதை நம்புவானா? ஒரு ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க கூட நம்புவானா? எப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவான், எப்படி இருந்த ஒரு ஆள், எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன், கப்பலை வந்து வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தார். அவருக்கு செல்வந்தர் நிறைய இருந்தது. சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டதுக்கு ஒரே காரணத்துக்காக வந்து அவர் வந்து தொடர்ச்சியாக நசுக்கப்பட்டு வறுமை நிலைக்கு போனார். சுதந்திரத்துக்கு எதிராக புரட்சி செய்து பேசுகிறாருன்றதுக்காக மட்டுமே இருபது ஆண்டு கால சிறை தண்டனை, ஜீவாந்திர ஜெயில் அப்படின்னு கொடுக்குறாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு. அதுக்கு பிறகு வந்துட்டு சுப்பிரமணிய சிவா இருக்கிறார், அந்த சிவானுடைய பேச்சை இவர் ஆதரித்து கொண்டிருக்கிறார், பக்கபலமாக இருக்கிறார்ன்றதுக்காக ஒரு இருபது ஆண்டு ஜீவாந்திர ஜெயில், நாற்பது ஆண்டு கால ஜீவாந்திர ஜெயில் கொடுக்குறாங்க வ உ சி அவர்களுக்கு.
பிரிட்டிஷினுடைய அந்த ஆங்கில நாடுகள் உட்பட இது ஒரு அநீதின்னு கண்டித்து எழுதுது. அன்றைக்கி மெர்லின்ங்கிற அமைச்சர் அமைச்சரில் இருந்த ஒருத்தர், பிரிட்டிஷ்கார அமைச்சர் இருந்த மெர்லின்ற ஒருத்தர் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எழுதுறாரு, இப்படி இது ஒரு அநீதியான தீர்ப்பாக இருக்கிறது, மவுண்ட் பேட்டன் பிரபு காலகட்டத்தில் நடக்குன்னு நினைக்கிறேன், இது வந்து இப்படி இருக்குது, இது இந்த தீர்ப்பு வந்து ஏற்புடையதல்ல அப்படின்னு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எழுதி அது பத்து ஆண்டு சிறை தண்டனையாக பெற்று அதையும் இவர் வாதாடி அதை வந்து ஆறு ஆண்டுகளாக, அந்த ஆறு ஆண்டுகளாகவும் செக் எடுக்கிறது, சாக்கு பையில் தான் அவருக்கு துணி சட்டை, கொடூரமான சித்திரவதைகளை அனுபவிச்சுட்டு வெளியே வராரு, வறுமையில் இருக்கிறாரு. இப்படி இருக்கிற மனிதன் எந்த பிரிட்டிஷுக்கு எதிராக, பிரிட்டிஷ் ஆதிக்கத்துக்கு எதிராக எவ்வளவு இன்னல்களையும் சகிச்சுட்டு இருக்கிறாரு. அதே அவர் போய் பெரியார்கிட்ட நிற்பாரா? வஉசியினுடைய முன்னோர் யார், குரு யார், அவர் வழிகாட்டி யாருன்னு பார்த்தோன்னா பால கங்காதர திலகர் நார்த்தில் வந்து இருக்கிறாரு. பிறகு காந்தி கிட்டேயும் வராரு, காந்தியும் ஏற்றுக்கிறாரு. அங்கே சொன்னால் அவங்களுக்கு கொடுத்து போய் இன்னும் ஒரு இங்கே வறுமையில் இருந்துட்டு இருக்கிறப்ப, சிறைப்பட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் அவர் வழக்கறிஞர் தொழில் செய்ய முடியாதுன்னு சொல்கிற அந்த காலகட்டத்தில் திலகர் மாதாந்திரமாக மாதம் மாதம் ஐம்பது ரூபாய் அந்த காலத்தில் இவருக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தார். இப்படி இருக்கிறவர் போய் எதுக்கு வேலைக்கு பெரியாராக இருக்கணும்? அதுவும் பெரியார் வந்து இதை சொல்லக்கூடிய விஷயம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் வந்து வஉசி அவர்கள் பிறக்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அவர் இறக்கிறாரு. மொத்தமே அறுபத்தி நான்கு ஆண்டு தான் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. பெரியார் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில், அதாவது வஉசி பிறந்த பிறகு ஏழு ஆண்டு கழித்து எழுபத்தி ஒம்போதில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதில் அவர் பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நான்கு ஆண்டுகள் அவர் வாழ்ந்து மறைகிறாரு. இப்போ இங்கே வருவோம். வஉசி அவர்கள் இறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அவருடைய மகனுக்கு பெரியார் இடத்துல போய் வேலை கேட்டார் அப்படின்னாக்கா அது முப்பத்தாறுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் சுதந்திரமே கிடைக்குது. முப்பத்தாறுக்கு முன்னாடி எல்லாம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு, பிரிட்டிஷனுடைய இதுதான் இரட்டை ஆட்சி முறை இங்கே வச்சுட்டு இருக்கிறாங்க. congress முப்பத்தி ஏழு வரைக்கும் பங்கெடுத்துக்கல. அப்போ அவங்களே தான் அங்கே இருக்க நீதி கட்சி தான் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. அந்த காலகட்டத்தில் போயிட்டு இவர் வந்து பெரியார் பெரியார்கிட்ட எதுக்கு நிற்கணும், ஈவேரா கிட்ட எதுக்கு நிற்கணும், நல்லா நினச்சி பாருங்க. ஒன்று வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் வெள்ளைக்காரனுக்கு ஷூ துடைக்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தார். நம்ம சொல்லலை, தப்பாக நினைக்காதீங்க. அவர் வந்து ஷூ துடைக்கிறானுங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பேசுவாங்க. வெள்ளைக்காரன் ஷூ சுத்தமாக தான் இருந்துச்சு கால், ஆனால் துடைக்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேசுனதாக இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. வெள்ளைக்காரனுக்கு நீங்கள் அணுக்கமாக இருந்தாரா ஈவே ராசாமி ராமசாமி நாயக்கர்? வெள்ளைக்காரனுக்கு துணையாக இருந்தாரா? வெள்ளைக்காரனுக்கு எடுபடியாக இருந்தாரா? ஏற்கனவே இவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு திராவிட கட்சி பேரை மாற்றி வைக்கிற அந்த நாளில் தீர்மானம் நிறைவேற்றும் போது மகாகணம் பொருந்திய பிரிட்டிஷ் ராணியார் அவர்களுக்கு இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கப் போவதாக அறிகிறோம், அப்படி கொடுக்க வேண்டாம், கொடுப்பதாக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துடாதீங்க, தமிழ்நாடு காலம் முழுக்க உங்கள் காலடியில் இருக்கவே விரும்புகிறது. எழுதினவர் பெரியார், வாசித்தவர் அண்ணா. தீர்மானம் வாசித்தாங்க. அது பிறகு அவங்க நாளேடுல வந்தது. இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட நாளேடு தேதி எடுத்துகிட்டு வந்து இல்லைன்னு மறுக்க சொல்லுங்கள்.
அப்போ வெள்ளைக்காரனுக்கு துணையாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்றத ஒத்துக்கிறீங்களா? முப்பத்தாறுக்கு முன்னாடி ஈவே ராமசாமி நாயக்கர்கிட்ட வ உ சிதம்பரம் அவருடைய பையனுக்கு வேலை வேணும்னு கேட்டு வந்து ஏன் நின்னான்னா, இவர் வெள்ளைக்காரனுக்கு துணையாக இருக்கிறாரு, இவர்கிட்ட சொன்னால் பையனுக்கு வேலை கிடைக்கும். முதல்ல அது நடக்கலை. எங்கே வேலை வாங்கி கொடுத்தாரு, எந்த துறையில் இருந்தாங்கன்னு சொல்ல சொல்லுங்கள். அவங்க வாரிசு இன்றைக்கி ஒரு மூணு பேர் அரசு வேலையில் இருந்துட்டு இருக்காங்க. எந்த இடத்துல எங்கே வேலை வாங்கி கொடுத்தான்னு தெளிவாக சொல்ல சொல்லணும் ஆ ராசாவை. அப்போ வெள்ளைக்காரனுக்கு அணுக்கமாக இருந்தார் இப்போ ஈவே ராமசாமி நாயக்கர், அதனால தான் வந்து சிங்கார வேலருக்கு அவங்க மகனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாரா? ஒத்துக்கிறீங்களா? முப்பத்தாறுலலாம் வெள்ளைக்கார ஆட்சி தான் நடக்குது. ஒன்று நீ அதை ஒத்துக்கணும், இல்லைன்னா இது வந்து பொய்ன்ற மாதிரி இருக்கும். ரெண்டில் ஏன்னா ஒன்று இப்போ வருது. சிங்க வ உ சிதம்பரனார் அவர்களுடைய மகனுக்கு பெரியார் வேலை வாங்கி கொடுத்தாரு, வேலைக்காக போய் நின்னாருன்றது பொய்யா இருக்கணும். இல்லைன்னா வெள்ளைக்காரனுக்கு ஈவே ராமசாமி நாயக்கருங்கிற பெரியார் எடுப்பாக இருந்தார், அவர் சொன்னால் வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்டில் வேலை நடக்கும், அவர் சொன்னால் செய்து கொடுத்துருவாங்க வெள்ளைக்காரன், அதனால் அங்கே போய் சொன்னாருன்றது நீங்கள் ஒத்துக்கணும். அப்போ அவர் வந்து எடுப்பாக இருந்தார் வெள்ளைக்காரன், அதை நீங்கள் ஏற்றுக்கணும். ரெண்டில் ஏன்னா ஒன்று உண்மையாக இருக்கணும். எதுக்கு இவ்வளோ பொய் படிப்படியாக சொல்லிகிட்டே இருக்கிறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? வரலாற்றில் எல்லாத்தையுமே பெரியாருன்னு நீங்கள் வேணாம், இந்த தமிழ்நாட்டை மட்டும் பிரித்து இந்த பக்கம் குறுக்கால பெரியார்னு ஒரு ஸ்டிக்கர் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் ஒட்டிக்குங்க, இந்த குறுக்கால வந்து கலைஞர்னு எழுதி ஒட்டிட்டு நாடே உங்களுதுன்னு அறிவிச்சிட்டு போங்கன்னு ஏற்கனவே பேசியாச்சு. எதை எடுத்தாலும் இந்த பெரியார் ஸ்டிக்கர், எதை எடுத்தாலும் இந்த கலைஞர் ஸ்டிக்கரு. அண்ணா எங்கே இருக்கிறாருன்னு தெரியல, இப்போ தேட வேண்டியதாக இருக்குது. ஏன் உங்களுக்கு இந்த பைத்தியம் முடிச்சு பாலையிறீங்க? எதுக்கு எடுத்தாலும் வரலாற்றை திரிக்கிறது, வரலாற்றை உருட்டுறது, வரலாற்றை பொய்யா பிரச்சாரம் பண்ணுறது. நீங்கள் உங்கள் கூட்டத்தில் வந்து படிக்கலை மறைக்கிறாங்கன்றதுக்காக இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே அப்படி நினச்சிறீங்களா? நீங்கள் வரலாறுன்னு ஒன்று இல்லைங்களா? ஏன் இவ்வளோ பொய்யை சொல்லணும்? ஆ ராசா அவருக்கு என்ன வந்தது, என்ன உங்களுக்கு இதில் நடந்தது? இப்படிலாம் பொய் சொல்லி தான் பெரியாருக்கு ஸ்டிக்கர் ஒட்டணும்னா ஏன் ஏன் அடுத்தவங்க விட்டு பேருக்கே தேடி தேடி அந்த பேரை ஒட்டிக்கிறீங்க ஸ்டிக்கர்? நீங்கள் சுயமாக ஒன்று பேசி சுயமாக ஒரு வரலாறு சுயமான ஒரு இது நடந்தது சொல்லி அதுக்கு பெரியார் ஸ்டிக்கர் ஒட்ட மாட்டீங்களா? நடக்காத ஒரு விஷயத்துக்கு நடந்ததாக சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற தொழில் ஏன் உங்களுக்கு ஒன்றும்? இதெல்லாம் அடுக்கடுக்காக கேள்வி இருக்குது. பொதுவாகவே பெரியாருனாவே ஏற்கனவே ஐயா வீரமணி அவர்கள் வந்து யுனெஸ்கோ விருது சாக்ரட்டிஸ்னு அவருக்கு விருது கொடுத்தாங்க, தெற்காசியாவின் சாக்ரட்டிஸ்னு யுனெஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் புத்தகமே போட்டாங்க. அதை விசாரிக்கிறப்ப பார்த்தா அப்படி ஒன்று கொடுக்கவே இல்லை. யுனெஸ்கோ இருக்க மாதிரி ஒரு ஒரு எழுத்து இந்த சோப்பு கம்பெனியில் சீக்காத்தூள் கம்பெனி, ஆச்சி மசாலாவில் இந்த ஆச்சிக்கு இன்னொரு ஏ போட்டு போலி கம்பெனி வரும்ல, அந்த மாதிரி ஒருத்தர் யாரையும் சிங்கப்பூரில் வச்சுருக்கா, அவன் கொடுத்த விருது. நாலு சவுத்துக்கு பத்துக்கு பத்துன்னு ஒரு ரூம் வச்சுங்கிற லெட்டர் பேடு கஞ்சி லெட்டர் பேடு காரன் கொடுத்த விருதை வந்து யுனெஸ்கோ விருதுன்னு உருட்டிட்டு புக்கெல்லாம் புக்கெல்லாம் போட்டாங்க. அதுக்கு இதை கண்டுபிடிச்சி சொன்ன பிற்பாடு இன்னும் வெக்கமே இல்லாமல் அது எடுக்கல. அது என்னமோ தெரியல உங்களுக்கு, ஏன் அவ்வளோ வெறி இருக்குது வரலாற்றை திருடுறதுலையும் திரிக்கிறதுலையும் ஏன் அவ்வளோ முனைப்பு காட்டுறீங்கன்னு தெரியல.
வ உ சி எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர், அவரை இவ்வளோ கொச்சப்படுத்தணுமா? நீங்கள் இவ்வளோ அவமானப்படுத்தணுமா? ஏன் அவங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குதுன்னு தெரியலை. உண்மையிலே திமுக தான் அதுக்கு பதில் சொல்லணும். ஒரு பெரிய மா மாமேதை, மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, அவருடைய வரலாற்றை கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆ ராசா பேசியிருக்கிறாரு. அவருக்குன்னு ஒரு பெரிய தாக்கம் இருக்கிறது, பெரிய ஒரு பின்பற்றாளர்கள் இருக்கிறாங்க, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சமூகம் இருக்கிறது. எல்லாத்தையும் கொச்சப்படுத்துகிற விதமாக ஆ ராசா பேசியிருப்பதற்கு திமுக ஒரு சரியான விளக்கத்தை சொல்லணும். இல்லைன்னா இது வந்து கட்டாயம் தேர்தல் நேரத்தில் இது ஒரு சர்ச்சையாக பதில் கேள்வி எழும், எழுப்பப்படும். அப்போ நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும் போகிற இடத்துல. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.